பல்லுயிர்க்கும் நற்கதி பிரவேசம் வழங்கும் பரந்தாமன் சபைதனில் ஏற்றமிகு நல் பூவுலக வைகுண்ட ஏகாதசி திதி திருவிழா கண்ட சபைதனில் ஏற்றமிகு நல் உயர் அருள்மகா பிரம்ம வேளைதனில் அவ்வை யாம் நித்திய சுப ஆசிகளை சிவசபை ஆசானுக்கு வழங்குகின்றோம். பல்லுயிர்க்கும் பிறழ்நிலை இல்லா உயர்நிலை வழங்கும் சபையில் அவ்வுயிர்போல் இயல்பு நிலை உயிர்களாய் வரும் மானிடர்கள் ஏற்று நின்று வணங்கி வாழ்த்தி நிற்கையில், சரண் அடைந்து நிற்கையில் அத்துணை உயிர்க்கும் வழங்கும் நற்கதி பிரவேசம் யாவருக்கும் நல்விதமாய் வழங்கும் அற்புத சபைதனிலிருந்து அவ்வை யாம் அச்சீடர்களுக்கு நித்திய நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். உயர்நிலை எந்நிலை என்றறியா தன்மைதனில் வந்தமர்வோர் உயர்நிலை பெறா நிலையில் இப்பூவுலகில் வலம் வருவர். இறைநிலை ஒன்றே உயர்நிலை, எமை உயர்த்தும் நிலை அவ்விறைக்குள் உள்ளது என்னும் சிந்தைதனில், என்னும் நிலைதனை சிந்தைதனில் கொண்டமர்வோர், கொண்டு வலம் வருவோர் உயர்நிலையை சூட்சமமாய் பெற்று இகலோகத்திலும் வலம் வருவர் என்ற அவ்வையாம் உரைக்கின்றோம் நல்நிலையாய். உயராசிகள், சுப ஆசிகள், நல்லாசிகள் பல்வேறு காலகட்டங்களில் யாவருக்கும் வந்தடைந்த பொழுதும் அவரவர்கள் அவ்வாசிதனை கிரகித்து கொள்ளும் அற்புதமான ஈர்ப்பு சக்திதனை, இறை தவ ஈர்ப்பு சக்திதனை உள்ளுக்குள்ளிருந்து உயர்நிலை உச்சஸ்தானியில் எழுப்பி நிற்கின்ற பொழுது, அது எழும்பி நிற்கின்ற பொழுது அழைக்காமல் அழைக்காமல் வந்து நிற்பான் இறை என்று அவ்வையாம் விளக்குகின்றோம். அற்புத நிலைகாட்டும் திருச்சபைதனில் நல் ஏகாதசி சுவடு மாறா நிலைதனில் அவ்வை யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி ஆற்றலோடு வரும் காலமது எதிர்நிலை காலமது நல்நிலையாய் சபைக்கு உள்ளுக்குள்ளிருந்து சூட்சமத்தில் உயர்ந்துவிட்ட சபை இயல்பு நிலையில் மேலோங்கி நிற்கும் என்ற அவ்வை யாம் நல்லாசிகளை சுப ஆசிகளை சிவசபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் நற்சிவகூரை தலமதில்.